நல்ல ருசியான நெத்தலி பிரட்டல். அனைவருக்கும் வணக்கம். V V S Cuisineல நான் இன்றைக்கு உங்களுக்கு நெத்தலி பிரட்டல் எப்படி செய்யறேன்னு காட்டி தர போறேன். நான் இதுக்கு கா கிலோ neththali எடுத்திருக்கிறேன். தலை இல்லை இதுல, நீங்க தலையோடு இருந்தா அந்த தலையை துப்புராக்கி எடுத்து போட்டு எடுங்கோ. இதை நாங்க நல்ல வடிவா கழுவி எடுக்கணும். நான் வெது வெதுப்பான சுடு தண்ணி எடுத்திருக்கிறேன். இந்த நெத்தலியை மூடுற அளவுக்கு ஊற்றி ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் ஊற விட போறேன். அதுக்கு பிறகு இதை நாங்க கழுவி போட்டு எடுத்து எப்படி செய்யறேன்னு காட்டித்தாரேன். நாங்க ஊற விட்ட neththali இப்ப அஞ்சு நிமிஷமா வெது வெதுப்பான சுடு தண்ணியில ஊறி இருக்கு. இதை நான் இனி நல்ல வடிவா கழுவி எடுக்க போறேன். neththali நல்ல வடிவா கழுவி எடுத்திருக்கிறேன் பாருங்க. அஞ்சாறு தரம் நல்ல வடிவா அலம்பி கழுவி எடுத்திருக்கிறேன். இனி நாங்க neththali பிரட்டல் எப்படி செய்யறேன்னு காட்டுறேன் வாங்க. மூன்று மேசக்கரண்டி அளவுக்கு ஒலிவ் ஆயில் விடுறேன். நீங்க என்ன சமையலுக்கு எண்ணெய் பாவிப்பீங்களோ அந்த எண்ணெய் பாவிக்கலாம். இது சூடாகட்டும். எண்ணெய் சூடாகணும்னு நான் இதுல அரை தேக்கரண்டி அளவு கடுகு எடுத்திருக்கிறேன், அதை போடுவோம். கடுகு வெடிச்ச பிறகு நான் இதுல அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். அடுப்பை மீடியம் லோ ஹீட்ல வச்சுக்கொள்ளுங்க. இப்ப இதுக்குள்ள மூன்று பெரிய வெங்காயம் இப்படி நீட்டு நீட்டா வெட்டி வச்சிருக்கேன், அதை சேர்ப்போம். நான் இதுல சிவத்த வெங்காயம், சிவத்த பெரிய வெங்காயம், வெள்ளை வெங்காயம் கலந்தெடுத்திருக்கேன். நீங்க தனித்தனியாகவும் எடுக்கலாம். அரை தேக்கரண்டி உப்பு போடுறேன். இந்த வெங்காயம் மெல்லிய பொன்னுறத்துக்கு வதங்கி வரணும், அதை மட்டும் வதக்குவோம். வெங்காயம் மெல்லிய பொன்னுறத்துக்கு வந்துட்டுது. இப்ப நாங்க இதோட சின்னனா வெட்டி வச்சிருக்கிறேன் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூன்று பெரிய பல்லு பூடு, நாலு பச்சை மிளகாயும் வெட்டி வச்சிருக்கிறேன். இதை சேர்ப்போம். பச்சை மிளகாய் உங்களுக்கு வேணுமெண்டா குறைவாகவும் சேர்க்கலாம், உங்களோட உரைப்பு உரைப்புக்கேற்ப சேர்க்கலாம். சேர்த்து வதங்க விடுவோம். ஒரு ஒரு நிமிஷம் வதங்க விடுவோம். இன்னும் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு நிமிஷத்தால நாங்கள் கழுவி வச்சிருக்கோம் neththali, அதை சேர்ப்போம்.
இதுக்கு நான் இந்த நறுவர் அடிச்ச கட்டத்தூள் இருக்கு, அது ரெண்டு மேசக்கரண்டி சேர்க்கிறேன். இதுவும் உங்களோட உரைப்பு உரைப்புக்கேற்ப நீங்க சேர்த்துக் கொள்ளலாம். கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். உப்பு நான் சேர்க்கலைன்னா நெத்தலியில உப்பு இருக்கு மண்டபடியா கடைசியில நீங்க உப்பை பார்த்துட்டு வேணுமெண்டா சேர்க்கலாம். இப்ப நாங்க நல்ல வடிவா கலந்து போட்டு அப்படியே வதங்க விடுவோம். அடுப்பு மீடியம் லோவிலேயே தான் இருக்கு. இது அப்படியே வதங்கட்டும். இப்ப நான் சரியா ஒன்பது நிமிஷம் அடுப்புல வச்சிருந்திருக்கிறேன். இடையிடையே கிளறி விட்டேன் நான். இப்ப நல்லா வெந்துட்டுது, திரண்டு வந்திருக்கு. நான் இதோட கருவேப்பிலை சேர்க்கிறேன். கருவேப்பிலை நீங்க வேணுமெண்டா முதலும் சேர்க்கலாம். ஒருக்கா கிளறி விடுவோம். பாருங்க, நல்ல வடிவா நல்ல வாசமா இருக்கு. உப்பு பார்த்தனால் உப்பு சேர்க்கவே தேவையில்லை இந்த நெத்தலிக்கு. நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு தேவையண்டா சேருங்க. இப்ப எங்களோட neththali பிரட்டல் நல்ல வடிவா வந்துட்டு புட்டை வச்சு புட்டோட neththali பிரட்டல் சாப்பிட்டா அதை விட வேற ஒரு சுவையான உணவு வேற ஒன்றும் இல்லை. எங்களோட வீட்டுல எல்லாருக்கும் விருப்பமான சாப்பாடு. இப்ப நான் இதை அடுப்பு ஆஃப் பண்றேன். கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் வச்சிருந்திருக்கிறேன். ஒரு மேசக்கரண்டி தேசிக்காய் புளி சேர்க்கிறேன். கலந்து விடுவோம். பத்து நிமிஷம் தான். அதுக்கு முதல் நாங்க neththali ஊற வச்சிருந்த நாங்க தண்ணியில ஒரு அஞ்சு நிமிஷம், அப்ப பதினஞ்சு நிமிஷம் நல்ல ருசியான neththali பிரட்டல் செய்தாச்சு. நீங்களும் வீட்டுல செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. நான் விவிஎஸ் குசினியில போடுற ரெசிபிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம விவிஎஸ் குசினி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.